ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 4ஆம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் பனைமரச் சிறப்பு. சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? வல்லமை என்ற சொல்லின் பொருள் ஆப்ஷன் ஆ வலிமை. உயர என்ற சொல்லின் எதிர்ச்சொல் ஆப்ஷன் இ தாழ. விழுந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் ஆப்ஷன் இ எழுந்து. கரையோரம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் ஆ கரை கூட்டல் ஓரம். அங்கெல்லாம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் ஆ அங்கு கூட்டல் எல்லாம். கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. சாலையோரம், சாலை கூட்டல் ஓரம். குருத்தோலை, குருத்து கூட்டல் ஓலை. என்ன குட்டீஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.